வணக்கம் நண்பர்களே, ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2025 கூத்தாடிப்பட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில சுமந்திரனுடைய தமிழரசு கட்சியினுடைய கர்த்தால் பற்றி பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். கர்த்தால் நடத்தலாமோ நடத்தக்கூடாதோ, ஏன் கர்த்தால் என்றதுக்கான ஒரு விரிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால. இன்னும் ஒரு செய்தி, நேற்றைய தினம் ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னாலே ஒரு போராட்டம் ஒன்று நடந்து, அந்த போராட்டம் அப்படியே இல்லாமல் போயிட்டுதோ இல்லைன்னு தெரியல, தொடருதோ தெரியல. நேற்றைய ஒரு போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அதில் போலீசாருக்கும் அந்த போராட்டக்காரர்களுக்கும் முறுவல் நிலை ஏற்பட்டு இதெல்லாம் பேசி கொண்டிருந்தவ அது அடக்கப்பட்டிருக்கலாம் என்று தான் நான் நினைக்கிறேன். அதே போல ஒரு போராட்டத்தை திருப்பி கொண்டு வர்றதுக்கான நோக்கத்தை ஐக்கிய மக்கள் சக்தியினர் தான் அதை முன்னெடுக்கணும் என்ற மாதிரி இருக்கு. அது பற்றி ராஜபக்ச குடும்பம் போல அனுர அணியும் விரட்டி அடிக்கப்படும் என்று சொல்லி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய எம்பி, அவருடைய பேர் வந்து காமிந்த ஜெயவர்தன, அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிற என்னவென்றால், பொய் சொல்லித்தான் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்குது. இந்த 10 மாதமாக என்பிபி அரசாங்கம் வந்து பொய் சொல்லி ஆட்சி நடத்தி கொண்டிருக்குது, சொன்ன வார்த்தை ஒன்று நிறைவேற்றவில்லை என்று சொல்லி இவர்களை திருப்பி வீட்டுக்கு அனுப்பணும் என்று சொல்லி தான் அந்த நேற்றைய போராட்டமும் அவர்கள் மூலமாகத்தான் அங்கே ஜனாதிபதி மாளிகைக்கு முன் நடத்தப்பட்டிருக்கலாம் என்று ஊகிக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்த செய்தியாக, முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்த லொகான் ரத்வத்தை அவர் 57வது வயதில் சுயினம் காரணமாக காலமாயிட்டார். அவர் ஒரு ஸ்பெஷல் செய்தி ஒன்று இருக்குது, அது பற்றின செய்தியும். அடுத்த ஒரு செய்தி, தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், முதல்வர் ஒரு JVP-யினுடைய உறுப்பினராகவும் இருந்தவர் விமல் வீரவன்ச, அவரை இன்றைக்கு 4ஆம் மாடி கலைச்சு குற்ற புலனாய்வு துறையினர் ஒரு விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கணும். அவர் விசாரணைக்கு போறார், என்ன எதுக்குன்னு தெரியல. அவரையும் ஒரு மெல்ல மெல்லவாக இந்த அரசாங்கம் எல்லாரையும் கொண்டு போய் குற்றம் சாட்டப்பட்டவர்களை ஏதோ ஒரு காரணத்துக்காக கொண்டு போய் விசாரணை நடத்தி ஏதோ ஒன்றுக்கு செய்து கொண்டிருக்குது என்றதை உணரக்கூடியதாக இருந்தது. இன்றைக்கு அவர் 4ஆம் மாடிக்கு வந்து ஒரு செய்தியாளர்களுக்கு ஒரு பதிலளிச்சு போட்டு ஏதோ கேட்க போயணுமோ அதுக்கு மறுமொழி அளிக்கிறதுக்கு போறேன்னு சொல்லி போட்டு போறார். செய்திகள் இன்றைக்கு இந்த 4 செய்திகளையும் தருவதற்கு முதல் Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு என்னுடைய இந்த சேனலுக்கு ஆதரவு தரும் முகமாக உங்கள் கொமெண்ட்டுகளையும் உங்களுடைய லைக்கையும் எதிர்பார்க்கிறேன். அதையும் செய்வீர்கள் என்று நினைச்சு கொண்டு நம்பிக்கொண்டு அடுத்ததாக இப்பொழுது செய்திக்கு வருவோம். பொது பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற ஆனந்த விஜயபால இன்றைக்கு ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். என்னென்றால், உங்களுக்கு தெரியும், முல்லைத்தீவு முத்தையன் கட்டு பகுதியில் விமல்ராஜ் என்று சொல்லி இளைஞர் இராணுவத்தால் கொல்லப்பட்டு அது அப்படி இருக்குது. அதுக்கு ஒரு கர்த்தால நடத்த போறோம், அதுக்கு எதிராக அந்த கொலைக்கு எதிராக ஒரு கர்த்தால நிகழ்த்த போறோம் என்று சொல்லி தமிழரசு கட்சி இன்றைய தினம் அந்த கர்த்தால நடத்துறதா இருந்தது.
ஒரு ஏனோ தானோ ஒன்று எடுத்த முடிவு அந்த கர்த்தால் நடத்த முடியலை வேளால். ஏனென்று சொன்னால் நல்லூர் கந்தசாமிகள் திருவிழா நடந்து கொண்டிருக்குது, மடுமாதாவிலே ஏதோ ஒரு உற்சவம் நடந்து கொண்டிருக்குது, வேறு முஸ்லிம்களினுடைய ஏதோ ஒரு விசேடமும் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி இன்றைய தினத்திலே அந்த கர்த்தால் நடத்த முடியாது என்று தெரிய வருகிறது. இதை முதலே முற்கூட்டியே யோசிச்சு ஒரு கட்சியில உள்ளவர்களோட இணைஞ்சு சிந்திச்சு ஒரு ஏனென்றா எனக்கு இருக்கிற சிந்தனை சிலது எனக்கு ஞாபகத்தில் இருக்காது. இன்னொருத்தர் வீட்டில் உள்ள பேர் 10 பேர் 8 பேர் இருந்து கொண்டால் 8 பேருக்கும் ஒரு ஒரு பிற விஷயங்கள் ஞாபகத்தில் இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து தொகுத்து வச்சு போட்டு தான் ஒரு முடிவுக்கு வருவான். சுமந்திரன் எடுத்து வச்ச முடிவு அது சரியா வரையில்லை. அது முதல் கோணல் முற்றும் கோணல் என்ற மாதிரி அந்த கர்த்தால் அது பிசு பிசுத்து போயிட்டுது. அது இப்போ எந்த ஒரு 18ஆம் தேதியோ 17ஆம் தேதியோ என்று சொல்லி திங்கட்கிழமையோ சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ என்று சொல்லப்படுகிறது. அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்று தெரியல. அதோட எல்லாரும் அலர்ட் ஆகிட்டோம், அரசாங்கம் அலர்ட் ஆகிட்டது. அரசாங்கம் சொல்வது என்றால் இவர் பாதுகாப்பு அமைச்சர், பொது பாதுகாப்பு அமைச்சர் சொல்றார் விஜயபால, இது தேவையில்லாத ஒரு கர்த்தால். ஏனென்று சொன்னால் அந்த கொலை நடந்ததோ அல்லது அந்த மரணம் நடந்ததுக்கான விசாரணைகளை நாங்கள் முடுக்கி விட்டிருக்கிறோம். போலீசார் போய் அந்த குற்றச்சாட்டப்பட்டவர்களை கைது செய்து கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி இருக்கணும். அவர்கள் இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கணும். அப்போ நடவடிக்கை நடந்து கொண்டிருக்குது. என்ன நடந்ததோ அந்த நடவடிக்கைக்கு அடுத்தடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு நடவடிக்கை நடந்து கொண்டிருக்குது. நீதிமன்றம் தான் தீர்க்கணும், இது அரசியலால முடிக்கிற விஷயம் இல்லை என்று சொல்றார் அவர். நீதிமன்றத்தில் கொண்டு போய் சேர்க்க போனோம். கொலை நடந்துட்டு என்று நீங்கள் குற்றம் சாட்டுறீர்கள், அந்த கொலைக்கான குற்றவாளிகள் என்று சொல்லி 3-4 பேரை கொண்டு போய் போலீசார் பிடிச்சி உடனே கொண்டு போயிட்டோம். இதுக்கு மேலே என்னது கர்த்தால் வைக்கணும், கர்த்தால் தேவைப்படாது என்று சொல்லி ஆனந்த விஜயபால தன்னுடைய கருத்தை இன்றைக்கு ஒரு செய்தியாளர்களுக்கு தெரியப்படுத்தி இருந்தார். இதுக்கு பிறகு என்ன காரணத்தை சொல்ல போறாருன்னு தெரிய அது சுமந்திரன் அவர் பெரிய கியூசி மட்டத்தில் உள்ள தான் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி என்று தானே சொல்லிக் கொண்டிருக்கிறவர். அதை சில பேரும் சொல்றவ சுமந்திரனுடைய சட்ட அறிவு மற்றவர்களிடம் இல்லை என்று சொல்லி, இது என்னோட தெரியல, இருக்கலாம் என்னோட தெரியல இல்லைன்னு சொல்லினோம். எல்லாரும் சட்டங்களை படிச்சு இப்போ இளைஞர்கள் எல்லாம் இருக்கணும், பழைய சிந்தனை இவருக்கு இருக்கு. அந்த நேரத்தில் ஜிஜி பொன்னம்பலத்திட்ட இருந்த சட்ட அறிவு போல அதை விட கூடுதலான தன்னிட்ட இருக்குது என்று சொல்லி ஒரு விளக்கம் சொல்லியிருந்தார். கியூசிக்கு லெவலானதுதான் இந்த ஜனாதிபதி சட்டத்தரணி என்று சொல்லியிருந்தவர். அதனுடைய கெட்டித்தனத்தை வச்சு கொண்டு அடுத்த நடவடிக்கை என்ன செய்கிறார் தெரியல, பொறுத்திருந்தான் பார்க்கணும் நண்பர்களே. அடுத்ததாக லோகான் ரத்வத், இவர் முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்தவர். இவர் என்ன செய்கிறார், இவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில், மஹிந்த ராஜபக்சனுடைய ஆட்சி காலத்தில் பெரிய மோசமான ஆளாக இருந்தவர். மஹிந்த அல்லது கோத்தபாய ராஜ ஆட்சி காலத்தில் இருந்தவர். அப்போ 2021ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 12ஆம் தேதி இவர் என்ன செய்கிறாருன்னா அனுராதபுரம் சிறைச்சாலைக்கு ஒரு விஜயம் செய்து தான் பார்க்க ஏதோ சுற்று பயணம் மாதிரி என்று போயிருக்கிறார். போன இடத்துல அவருக்கு ஒரு அந்த தான் மந்திரியாக இருந்த நான் தன்னிட்ட பாதுகாப்புக்கு பிஸ்டல் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது என்றதை வச்சுக்கொண்டு சில இப்படித்தானே சில பேர் செய்கிறது. அந்த வயிற்று பீய கொழுப்பண்டு நினைக்கிறேன்னு சொல்லி எங்கிட்ட தாயார் சொல்லுவார். நாங்கள் சாப்பிட்டு போட்டு அந்த உடனே குத்தியன் குத்தி குத்தி முறிஞ்சு விளையாடி கொண்டிருக்கே அம்மா சொல்லுவா, இது என்ன ஒரு 2-3 மணி நேரத்தில் சமைச்ச உடனே நீ அப்படியே சோர்ந்து போவ, துள்ளாதேண்டு. அதே போல இந்த பதவிகளும், இந்த எம்பி பதவி, மந்திரி பதவி எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு. மற்ற பதவிகள் என்று சொன்னாலும் இந்த அதிகாரிகள் பரவாயில்லை, அவங்க 55-60 வயது வரைக்கும் பென்ஷன் வரைக்கும் இருப்பாங்க, குற்றம் இல்லையண்டா. இவர்கள் இப்படித்தான் மந்திரி பதவியை வச்சுக்கொண்டு என்ன இருக்கிறார், அந்த குறிப்பிட்ட தேதியில் அன்றைக்கு அனுராதபுரத்துக்கு போய் அங்கே உள்ள சில பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருந்த tamil கைதிகளை கூட்டிக் கொண்டு வந்து வெளியில வச்சு, வெளியரங்கில வச்சு சுட்டு துளைச்சு போடுவேன் தெரியுமா, நான் யாருன்னு தெரியுமோ என்று சொல்லி இதெல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டு செய்ய வேண்டிய விஷயங்களை ஒரு மந்திரி தன்னுடைய துப்பாக்கி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது என்று ஒன்றை துர்ப்பிரயோகம் செய்திருக்கிறார். இன்றைக்கு 57வது வயதில் அவருடைய உடல்நிலை கோளாறு காரணமாக ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு காலம் அவரை முடிச்சிட்டுது, அவருடைய கதையை முடிஞ்சு போச்சு. இன்றைக்கு அவர் மரணமாயிட்டார். அவருக்கு நாங்கள் இந்த எங்களுடைய இரங்கலை தெரிவித்துக் கொண்டு போக வேண்டியதுதான். அடுத்த செய்தியாக ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய காமிந்த ஜெயவர்தன அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பணும், இவர்களுடைய ஆட்சி கால ஆட்சி சரியில்லை, மஹிந்த கொம்பனியினுடைய ஆட்சியை நாங்கள் வீட்டுக்கு அனுப்பின மாதிரி இவர்களை வெளியேற்ற வேணும். 10 மாதம் இவை அரசாட்சி நடத்தி ஒன்றுமே காண முடியல, எல்லாம் பயங்கரவாத பாதாள உலக குழுக்களும் அப்படியான பயங்கரவாதம் தான் நிகழுது. முன்னே ஆட்சி காலத்துல உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் கொல்லப்பட்டவர்களை வெளியில கொண்டு வரங்கன்னு சொல்லி குத்தி முறிஞ்சு கொண்டு இருந்தவர், ஒருத்தரையும் கொண்டு வர முடியல. இவர்கள் வந்து அவர்களால் கொண்டு வர முடியலைன்னொடனே அவர்களை கொண்டு வர கொண்டு நின்றவர், அவர்களாலையும் கொண்டு வர முடியல. இப்ப கூட இவர்களாலையும் அதை கொண்டு வர முடியல. அதே நேரத்துல இன்றைக்கு பாதாள உலக கோஷ்டிகளினுடைய கொலை அச்சுறுத்தல் பட்டு மோசமா இருக்குது. 9வது கொலையை தாண்டிட்டுது. எல்லாம் பட்ட பகலில் துப்பாக்கி முனையில வந்து மோட்டார் பைக்கில் வந்து சுட்டு போட்டு போறாங்க. இது இப்படியே போச்சு என்றால் இந்த அரசாங்கத்தை வச்சு கொண்டிருக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இவர்களை வீட்டுக்கு அனுப்பணும், போராட்டத்தின் மூலம் இவர்கள் வீட்டுக்கு விரைவாக அனுப்பப்படுவார்கள் என்று சொல்லி இந்த எம்பி சொல்றார். இன்னொரு கருத்தை சொல்றார், என்பிபிக்கும் ஜேவிபிக்கும் இடையில பெரிய முருகலில வந்துட்டுது. சமீபத்துல தான் ஹரணி அமரசூரிய அவர் சிசி என்று சொல்லக்கூடிய மஹிந்த ராஜபக்சவுடைய இளைய மகன் ஒரு அனுப்பப்பட்டதாக சொல்லப்பட்ட ஒரு செயற்கைக்கோளிலிருந்து வருமானங்கள் நிறைய வருது என்று சொன்னவர். அதுக்கு எதிராக அரசாங்கத்தில் உள்ள ஒரு முக்கியஸ்தர் எம்பியோ என்னவோ வசந்த அமரசிங்கவும் அதற்கு எதிரான கருத்தை சொல்றார். ஹரணி அமரசூரியவுக்கும் வசந்த அமரசிங்கவுக்கும் இடையில முருகல் நிலை ஏற்பட்டுட்டது. இவர்கள்ட்ட ரெண்டு பேர்கிட்டையும் ஒத்த கருத்து இல்லை. இவர் சொல்றதையோ அல்லது அவர் சொல்றதோ சரி என்று தெரியல. ஆனபடியால் இந்த கட்சிக்குள்ளேயே பிரச்சனை வந்துட்டுது. இதுல எது சரி என்றதை அரசாங்கம் கட்டாயம் அம்பலப்படுத்த வேணும் என்று சொல்லி அவர் சொல்றார். இன்னும் ஒரு தகவல் உண்டு. தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் என்று சொல்லக்கூடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச அவர்களை இன்றைக்கு குற்றப்புலனாய்வு துறையினர் ஒரு விசாரணைக்காக அழைச்சிருக்கணும். 9 மணிக்கு அழைக்கப்பட்டு போறார். போய்க்க கீழுக்கு செய்தியாளர்கள் கேட்கிற கேள்விக்கு சொல்லி போட்டு போறார். என்ன காரணம் என்று தெரியலையே, இது ஒரு கேள்விகள் கேட்கிறதுன்னு சொல்லியிருக்கணும் புலனாய்வுத்துறையினர். நான் அதுக்கு விடையளிக்கிறதுக்கு போய் கொண்டிருக்கிறேன்னு சொல்றார். இந்த அரசாங்கம் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக குற்றம் சாட்டப்பட்டவர்களை ஏதோ ஒரு காரணத்தால விசாரணை செய்து கொண்டிருக்குது. நிறைய பேர் உள்ளுக்கும் இருக்கணும், நிறைய பேர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தண்டிக்கப்படுற அளவிலையும் இருக்கணும். கணக்கு பேர் இப்போ போலீஸ் மாதிபர் எல்லாம் அப்படியே அந்த அந்த நிலைமைகளை பார்க்கல யார் எவர் ரெண்டு பார்க்காமலுக்கு. மற்றது நீதிபதிகளை 6 நீதிபதிகளை இல்லாம வேலை இல்லாமல் பண்ணினது, 30 நீதிபதிகளை ஒழுக்காற்று நடவடிக்கைக்குள்ள தள்ளினது எல்லாம் நல்ல நடவடிக்கைகள்லாம் இந்த அரசாங்கம் சொல்லிக்கொண்டு நடத்தி கொண்டிருக்குது. அதே போல விமல் வீரவங்ச அவர்களையும் இன்றைக்கு குற்ற புலனாய்வுத்துறையினர் அழைத்து விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கணும். இனி என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி நண்பர்களே, இந்த செய்தியோட இன்றைய செய்தியை நிறைவுக்கு செய்து கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நான் ஒரு மாதம் 1.5 மாதம் விடுப்படுத்து போட்டு வந்ததிலிருந்து கொஞ்சம் என்னுடைய வீச்சு குறைவு, ஓட்டம் குறைவு, அது அப்படித்தான் இருக்கிறதுன்னு சொல்லினோம். எதுவாக இருந்தாலும் எனக்குன்ற ஒரு நேரம் இருக்குது, எனக்கும் பொழுது போகிறதுக்கு நானும் இந்த செய்தியை தந்து கொண்டிருப்பேன். என்னால் இயன்ற வரைக்கும் செய்து கொண்டிருப்பேன். ஓடும் என்று எனக்கு நம்பிக்கை இருக்குது. 1000, 1500, 2000 அப்படி போய் கொண்டிருக்கிற நாளைக்கு உங்களுடைய சப்ஸ்கிரைப்பும் கூடி இருக்குது. நான் வந்து இந்த விடுப்படுத்து வந்ததுக்கு பிறகு 20-30 சப்ஸ்கிரைப்பு கூடி இருக்குது. அதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய கொமெண்ட்டையும் உங்களுடைய நீங்கள் லைக் பண்ணுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். அது வரைக்கும் Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் மகிழ்ச்சியோடு இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.